जलात मळकट तेच दुवाया येत निर्मळ ते संदुकीत राहे लांब गोदे पासुनी.
இந்த ஓவியின் பொருளாவது, கோதாவரி நதியின் நீரில் துவைக்கப்படுவதற்காக அழுக்கு அடைந்த துணிகளே கொண்டு வரப்படுகின்றன. தூய்மையானவையோ கோதாவரி நதி தீரத்திற்கு வெகு தொலைவில் உள்ள பெட்டியிலேயே தங்கிவிடுகின்றன என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இந்த 83வது ஓவி முதல் 88வது ஓவி வரையிலான 6 ஓவிக்களிலுமே தாஸ்கனு மகராஜ் அவர்கள் 5 உவமைகளை குறிப்பிடுகின்றார். அவை: ஒன்று, கோதாவரி நதியானது பாபாவோடு ஒப்பிடப்படுகிறது. வைகுண்டமானது பெட்டியோடு ஒப்பிடப்படுகிறது. படித்துறையானது, அந்த கோதாவரி படித்துறையானது பக்தர்கள் கொண்ட நம்பிக்கையோடு ஒப்பிடப்படுகிறது. துணிகள் ஜீவாத்மாக்களோடு ஒப்பிடப்படுகிறது. அந்த துணிகளில் உள்ள அழுக்குகள் ஷத்ரிபு என்று சொல்லப்படக்கூடிய 6 எதிரிகள் என்றும், 6 அக எதிரிகள் என்று சொல்வோம் அல்லவா, அந்த காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் என்ற 6 துர்குணங்களை அழுக்குகளாக ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் ஒப்பிடுகின்றார். இந்த 5 ஓமைகள் தான் இந்த ஓவியிலும் இனிவரும் அந்த அடுத்த 5 ஓவிகளிலும் ஓமையாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த விளக்கத்தை பின்னதாக 85வது ஓவியில் தெளிவாகவே தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். இங்கு 6 விகாரங்களை வென்ற மனிதர்கள் வைகுண்டத்தில் இருக்கிறார்கள். அதாவது மற்ற ஆசாபாசங்களுக்கு உட்பட்ட 6 விகாரங்களில் ஒன்றையோ பலவற்றையோ கொண்ட மனிதர்கள் நம்பிக்கையோடு பாபாவை அணுகும்போது பாபா அவர்களின் மனவிகாரங்களை அகற்றி வைகுண்டத்திற்கு அனுப்பி வைக்கின்றார். அதுவே இங்கு ஓமையாக அழுக்கடைந்த துணிகள் கோதாவரி படித்துறைக்கு வந்திட பாபா எனும் கோதாவரி நீரினால் தூய்மையாக்கப்பட்டு வைகுண்டம் என்னும் பெட்டியில் மடித்து வைக்கப்படுகின்றன என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். இங்கு பாபாவை அணுகுபவர்களுக்கு வைகுண்டத்தை அடைவது சர்வ நிச்சயம் என்ற கருத்தை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஓவியில் குறிப்பிட்டுள்ளார். ஜெய் சாய்ராம்.